எல்லாருக்கும் வணக்கம். தேனி மாவட்டம் நியோமேக்ஸ் முதலீட்டாளர் பாதுகாப்பு நல சங்கத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாங்க என்ன பதிவுக்காக அங்க வந்திருக்கோம் அப்படின்னா சொல்லுங்க. நாங்க வந்துட்டு குறைஞ்ச ஒரு மூணு வருட காலமாக நியோமேக்ஸ் அப்படிங்கிற கம்பெனி மூலியமா நிறைய பேர் முதலீடு செஞ்சோம். நாங்க முதலீடு செஞ்சதுக்கு யாரு காரணமா இருந்தாங்க அப்படின்னா இந்த போட்டோஸ்ல இருக்கிற அஞ்சு பேரும், அவருடைய பேரு வந்து பாபு, பாபு, சுடலை முத்து ராஜா, தொட்டுசுக்கு, பாண்டியராஜன், சுந்தர் ராஜா. இந்த அஞ்சு பேர் தான் எங்களுக்கு முழுமையா பொறுப்பேத்துக்கிட்டாங்க. இப்ப சமீப காலமா ஒரு வருடமா யாருக்குமே பணமோ பதிலோ சொல்றதே கிடையாது. மீண்டும் நாங்க அவங்க வீட்டுக்கு தேடி போனாலோ போன் மூலியமா தொடர்பு கொண்டாலோ சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாங்க. எங்களவே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதனால மக்களான அனைவருமே ஒண்ணு சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பிச்சு அட்வொகேட் மூலியமா அவருடைய ஆலோசனை மூலியமா ஒவ்வொருடைய வீட்டுக்கு போய் எங்களுடைய பணம் என்னாச்சு, ஏன் எங்க கூட தொடர்பு இருக்க மாட்டேங்கிறீங்க, நாங்க கேட்டா முறைப்படி பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நேத்து வரைக்குமே எஸ் அழகாபுரியில இருக்கக்கூடிய சுந்தர்ராஜ் எஸ் இருக்கக்கூடிய சுந்தர்ராஜ் அவங்க வீட்டுக்கு நாங்க வர்றோம், எங்க மக்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களுடைய வாழ்வாதாரமே இழந்துட்டோம், சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்கோம், உயிரை தவிர எல்லாத்தையுமே எடுத்துட்டீங்க, எங்களுக்கு ஒரு நேர்மையான பதில் சொல்லுங்க அப்படி நேத்தே சொல்லி இன்னைக்கு வந்தோம். அவர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு. பணமே இல்லைன்னு சொல்றவர் வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறாரு, உள்ள வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இதே மாதிரி இவருக்கு நாற்பது கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு. எங்க கிட்ட ஏமாத்தி வாங்கின பணத்தை எல்லாத்தையுமே சொத்தா மாத்திட்டாங்க. இப்ப நாங்க நடு ரோட்ல நிக்கிறோம். எங்களுடைய முழுமையான வாழ்வாதாரம் எல்லாமே இழந்துட்டோம்.
எங்களுக்கு ஒரு முழு தீர்வு வர்ற வரைக்குமே தொடர்ந்து போராடுவோம். இப்ப நாங்க நேரா போய் இந்த தாலுகாவுக்கு கீழே எந்த போலீஸ் ஸ்டேஷன் வருதோ அந்த காவல்துறையில போய் இவரை கம்ப்ளைண்ட் பண்ண போறோம். எங்க சங்க உறுப்பினர்கள் அனைவரையும் அவருடைய குடும்பத்திற்கு உயிரிழப்போ பொருளாதார இழப்போ எது வந்தாலும் அது முழுக்க முழுக்க இந்த ரீஜன் கேட்ல இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் பொறுப்பாவாங்க. அதை இந்த காலோனி மூலியமா நாங்க இந்த தகவலை உறுதிப்படுத்துறோம். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எங்களுக்கு தீர்வு வர்ற வரைக்கும் கமல் சார், பாலசுப்ரமணியன் சார், நீங்க தான் இந்த பொறுப்பை ஒப்படைச்சுக்கிட்டீங்க, ஏத்துக்கிட்டீங்க. இன்னைக்கு நாங்க நடு ரோட்ல நிக்கிறதுக்கு நீங்க தான் காரணம். இதுல ஏதாவது ஒரு சேதம் உருவானாலும் நீங்க தான், உங்க குடும்பம் தான் முழுமையா பொறுப்பேற்கும். எங்களை நீங்க கூப்பிட்டு பேசணும். அதை தாழ்மையான வேண்டுகோளா வைக்கிறோம். எங்களுக்கு நிச்சயமா நம்புறோம் நல்ல தகவல் வரும் அப்படின்னு. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.